உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இப்போ அண்ணன் Common Man அண்ணன் முருகேசன் அண்ணன்ட்ட தான் நம்ம என்னென்னா, இப்போ அண்ணனுடைய பதிவுகள் பலரும் பார்க்குறீங்க. நீங்கள் வந்துட்டு அண்ணன்ட்ட வந்துட்டு கமெண்ட் பாக்ஸ்லேயோ இல்லை வாட்ஸ்அப் மூலமாகவோ பல தகவல் கேட்குறீங்க. ஸோ இது அவங்களுடைய வேலைப்பளுவின் காரணமாக உங்கள்கிட்ட வந்துட்டு அந்த தகவலுக்கு சரியான பதிலை சொல்கிறதுக்கான நேரம் இன்மை அப்படிங்கிறனால அதை சொல்ல முடியலையே, அவங்க நம்மளை நம்மக்கிட்ட வந்துட்டு இந்த தகவல் கேட்குறாங்க, நம்மளால் அதை தகவலை வந்துட்டு சொல்ல முடியாத ஒரு சூழல் இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பலவித வருத்தங்கள் அவங்கள்ட்ட இருக்குது. அப்படியான வருத்தங்களை போக்குவதற்கு ஸோ அவங்க கேட்ட தகவலை ஏன் ஒரு பதிவாக அந்த உறவுகள்கிட்ட கொடுத்தோம்னா அவர்களுக்குள்ள சந்தேகங்கள் மற்றவர்களுக்கும் இருந்தால் கூட எல்லோருக்குமே அது பயன்படுமே அப்படிங்கிறதுனால இப்போ அவங்க நீங்கள் கேட்ட தகவல்களை அதை பற்றி தான் அண்ணன்ட்ட கேட்க இருக்கிறோம்.
காமனாக இருக்கக்கூடிய கேள்விகளை எடுத்து
அவங்க அதுக்கான விளக்கம் கொடுக்க போகிறாங்க. அந்த விளக்கம் உங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறனால சரி வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போயிடுவோம்.
சரி.
அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இப்போ உங்கள் சேனலில் வந்தக்கூடிய பதிவுகளில் இப்போ குறிப்பிட்ட பதிவுகள் வந்துட்டு அவங்களுடைய ஒரு மன அழுத்தங்கள், ஒரு தேவைகள், விருப்பங்கள் இப்படின்னு பல விடயங்களை சொல்லியிருக்காங்க.
ஆமாம்.
அப்படி நமக்கு கிடைத்த வரைக்கும் உள்ள தகவலை வச்சு உங்கள்கிட்ட நான் சில இது கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்கள். இப்போ ஸ்ரீனிவாசன் அப்படிங்கிறவங்க அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா என்னுடைய தாத்தா சொத்து, தாத்தா இறந்து விட்டார்.
ம்
அந்த தாத்தா சொத்தின் மீது அப்பா கடன் வாங்கினார்.
ம்
அந்த கடன் முழுவதும் நான் கட்டிவிட்டேன்.
ம்
ஆனால் இப்போ என் அக்கா சொத்து வேணும் என்கிறார். சொத்து வேண்டும் என்றால் கடனின் பங்கு இருக்கா ஐயா, தயவு செய்து சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
சகோதரர் சீனிவாசன் வந்து ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தலை. என்னென்னா, தாத்தா சொத்துக்கு எங்கள் அப்பா கடன் வாங்கினார், எங்கள் அப்பாவோட கடனை நான் கட்டிட்டேன் அப்படின்னு சொன்னாரே தவிர, பட் இந்த தாத்தாவுடைய சொத்து வந்து எங்கள் அப்பா மாற்றிட்டாரு, எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நான் மாற்றி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரா அப்படிங்கிறது தெரியல. பட் சொத்து வந்து தாத்தா பேரில் இருக்கா அப்பா பேரில் இருக்காங்கிறத திரு சீனிவாசன் அவர்கள் வந்து கிளியராக எழுதலை. கடனில் பங்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சகோதரி வந்து சொத்துல வந்து பங்கு கேட்குறாங்க. அப்போ நாங்கள் எங்கள் அப்பா வாங்கின கடனில் நான் கட்டினதுக்கப்புறம் அதில் பங்கு இருக்கா என் சகோதரிக்கு அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. சரியான பதில் சொல்லணும் அப்படின்னா நிச்சயமாக இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது அசையும் மற்றும் அசையா சொத்து ரெண்டு சொத்துக்களையும் பேரண்ட்ஸு சம்பாரித்து வச்சதில் பேரண்ட்ஸு பெற்றெடுத்த பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்குமோ அத்தனை பேருக்கும் பங்கு இருப்பது போல் பேரண்ட்ஸ் வந்து என்ன சம்பாதிச்சு வச்சுட்டு போனாலும் அதில் எல்லோருக்குமே பங்கு இருக்குது. அது கடனாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், ரெண்டையுமே வந்து ஈவனாக தான் நம்ம பார்க்க முடியும். இதில் சொத்துக்கு மட்டும் உரிமை கோரி வர்றாங்க அப்படின்னா கடனை வந்து நாங்கள் கட்ட முடியாது அப்படின்னாங்க நம்ம ஏற்க முடியாது. நிச்சயமாக வந்து நீதிமன்றமே அதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப துணையாக இருக்கும். நீங்கள் வந்து சொத்துல மட்டும் எங்களுக்கு பங்கு கேட்குறீங்க, கடனில் ஏன் பங்கு நீங்கள் வந்து கட்ட மாட்டீங்களா அப்படின்னு நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனீங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அது பாதகமாக தான் அமையும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. இதில் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் இன்னொரு முறை வாய்ப்பு இருந்தால் அந்த கமெண்ட்டை நீங்கள் பார்த்துட்டு கொஞ்சம் நீங்கள் தெளிவுபடுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு சொத்து யார் பேரில் இருக்குது அப்படின்னு சொன்னால் கூடுதல் தகவல்களை உங்களுக்கு நான் கொஞ்சம் கொடுக்குறதுக்கு நல்லாயிருக்கும்.
கண்டிப்பாக
இப்போ அப்பா பேரில் சொத்து இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லலாம். இல்லை உங்கள் பேருக்கு மாற்றிக்கிட்டீங்க, என் சகோதரி மாற்றினதுக்கப்புறம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அதில் சில விடயங்களை வந்து நம்ம சொல்லலாம். இல்லை எங்கள் தாத்தா பேரில் தான் இன்னும் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நம்ம அதுக்கான தகவல்களை நம்ம சொல்ல முடியும். சொத்து யார் பேரில் இருக்குன்னு நீங்கள் சொல்லலை, கடனை கட்டிட்டு வந்தோம் அப்படின்னு தான் சொன்னீங்களே தவிர மற்றபடி சொத்து யார் பேரில் இருக்குங்களா அப்படி நீங்கள் ஒரு வேளை தெளிவாக சொன்னீங்கன்னா அடுத்த பதிவுகளில் நம்ம அதை தெளிவாக கிளியர் பண்ணிடலாம்.
இல்லை, அதில் ஒரு கேள்வி எனக்கு உள்கேள்வி. இப்போ கடன் அப்படின்னு சொல்லும்போது இந்த கடன் வந்துட்டு ஒரு யூகத்தில் ஒரு கடனை வாங்கி கொடுக்குறோங்கிறது விடயம் இருக்குது. இப்போ கோர்ட்டுக்கே அவங்க போனாலும் கடன் கட்டினதுக்கான ஆதாரம்னு ஒன்று வேணும் இல்லையா?
நிச்சயமாக அந்த ஆதாரம் வந்து ஏன்னா அவர் என்னென்னா கடன் வாங்கியிருக்காரு அப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
கடன் வந்து ஒருவேளை சொத்து மேலே வாங்கியிருந்தா சொத்துக்கு வந்து கண்டிப்பாக வந்து அடமான பத்திரமோ ஏதோ ஒன்று கண்டிப்பான முறையில் வந்து ஆவணங்கள் இருக்கிறதுனால தான் அவர் இவ்வளோ தெளிவாக வந்து சொல்கிறார்.
ம் சொல்கிறாரு.
எங்கள் அப்பா வந்து அந்த சொத்து மேலே கடன் வாங்கியிருக்காரு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம பேசுகிறோம். இப்போ சொத்து மேலே கடன் வாங்கியிருக்காங்க, அது சும்மா ஊருக்குள்ளே ஒரு 4 பேர்கிட்ட சும்மா பணம் வாங்கி கைமாத்தம் வாங்கி கொடுத்து அந்த சொத்தை மீட்டதுங்கிறது அது கண்டிப்பாக நம்ம நிரூபிக்குங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே ஆதாரப்படி நீங்கள் கேட்ட மாதிரி டாக்குமெண்டேஷனாக கடன் வாங்கியிருந்தாங்க, இப்போ ஒரு கூட்டுறவு சொசைட்டியில் வச்சு வாங்கியிருக்காங்க, இல்லை ஒரு பேங்க்கில் வச்சு வாங்கியிருக்காங்க, அந்த கடனை வந்து பிள்ளை வந்து செலுத்திட்டு அந்த சொத்தை மீட்டிருக்காரு அப்படிங்கிறப்ப அது ஆவணமாக மாறிடுதுல்ல.
இப்போ ஒத்திக்கு வாங்கியிருந்தாலுமே அது ஆவணம் தானே.
அது ஒத்திக்கு வாங்கி யார்கிட்டையும் வந்து நம்ம நீங்கள் சொல்கிற மாதிரி ஒத்திக்கு கொடுத்து வாங்கியிருந்தா கூட அதுவும் ஒரு ஆவணமாக பதிவாயிருதுல்ல.
ம்.
அப்போ ஆவணங்கள் கையில் இருக்கும் பட்சத்தில் நான் மீட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் உரிமையோடு சொல்லும்போது அதில் சகோதரிகள் வந்து சொத்துக்கு வர்றவங்க கடனுக்கும் வரணுங்கிறதான் சரி.
சரி, ஓகே, மகிழ்ச்சிண்ணே. இப்போ பவுன்குமார் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு, அண்ணா ரிஜிஸ்டர் போஸ்ட் விலை உயர்த்தி விட்டார்கள் அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தை சொல்லியிருக்காங்க.
உண்மைதான். என்னன்னு கேட்டிங்கன்னா ஆர்டி ஆர்வலர்களுக்கு தலையில் விழுந்த ஒரு பெரிய இடி அப்படின்னு சொல்லலாம். பிஐஓக்கெல்லாம் பெரிய சந்தோஷம், அனுப்புவீங்களாடா இனிமே ஏட்டா சும்மா வெறும் 25 ரூபா பதிவஞ்சலில் நீங்கள் அனுப்பின உடனே அடுத்து நாங்கள் பதில் தரலன்னா அடுத்து மேல்முறையீடு, அடுத்து மேல்முறை போயிட்டு போய் இப்போ 72 ரூபா நீங்கள் கட்ட வேண்டிய தேவை இருக்கா, நீங்கள் அடுத்து மேல்முறையீடு வருவீங்களா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி அது போயிருக்கு. பட் ஆனால் அதுக்கு பேர் என்ன வச்சுருக்காங்கன்னா பதிவுத்தாளில் ஸ்பீட் போஸ்ட்னு வச்சுருக்காங்க. அதனால் அது மாற்றம் பண்ணியிருக்காங்க தான். ஆல்ரெடி இப்போ நம்மளே வந்து பதிவு அனுப்பியிருக்கோம், 72 ரூபா கட்டணம் செலுத்தி தான் அனுப்பியிருக்கோம்.
அவங்க சைட்லேருந்து சரி லீகலாக வந்து நீங்கள் உயர்த்துனதுக்கான டாக்குமெண்டேஷன் கொடுங்க அப்படின்னு எங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸில் கேட்கும்போது இல்லை எங்களுக்கு இல்லை சொல்லியிருக்காங்க, நாங்கள் செய்கிறோம் அப்படின்றாங்க. அந்த அலுவலர்கள் நம்ம பயிற்சிக்க முடியல மீன் அவங்கள ஸ்ட்ராங்காக வந்து நம்ம பேச முடியலை. ஏன்னா அவங்க இப்படி தான் எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, நாங்கள் என்ன செய்யட்டும் அப்படின்றாங்க. அதனால் 100% இதில் உயர்த்தியிருக்காங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. பேரை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. என்ன பேரை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க? இப்போ இளநீர் அப்படின்னு நீங்கள் தமிழில் வந்து ஒரு பேரை நீங்கள் வச்சு அதை வந்து 50 ரூபாய்க்கு நீங்கள் மரத்துலேருந்து இறக்கி விற்றீங்கன்னா அதையே வந்து இன்னொரு பேரை மாற்றி அதுக்கு நிறைய மேக்கப் போட்டு பெயிண்ட் அடித்து வேறு மாதிரி வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதை வெளிநாடு போனீங்கன்னா 1000 ரூபாய்க்கு சர்பத்து இளநீ அப்படின்னு சொல்லும்போது அதோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா 10 மடங்கு கூடி விற்கிற விற்கும்.
சர்பத்திலேநீர் சர்பத்திலேநீர்.
ஆனால் இளநீ தான். பட் ஆனால் அது மாதிரி தான் ரிஜிஸ்டர் போஸ்ட்டை இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட் கிடையாதுங்க, ஸ்பீட் போஸ்ட் அப்படின்னு மாற்றி என்ன பண்ணியிருக்காங்கன்னா விலை உயர்த்தி வச்சுருக்காங்க. நிச்சயமாக விலை உயர்த்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறது 100% உண்மை அப்படிங்கிறத நான் சொல்லிக்க விரும்புகிறேன். கூடிய விரைவில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஆன்லைன் முடிஞ்ச வரைக்கும் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். பொதுவாக பார்த்தீங்கன்னா RTI பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மேனுவல் தான் அனுப்பணும்னு இல்லை, ஆன்லைன் RTI அனுப்பலாம். பட் ஆன்லைன் RTI வந்து முழுமையாக இன்னும் வந்து சேரலைங்கிற பட்சத்தில் இன்னொரு விஷயத்தை நீங்கள் கையாளலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ பணம் செலுத்தும் முறை அப்படின்னு சொல்லி RTIயில் ஃபீஸ் நம்ம எப்படி செலுத்தக்கூடிய 6/1க்கு நம்ம தகவல் அனுப்பும்போது எப்படி நம்ம பணம் செலுத்தலாம் சொல்லலாம். மணி ஆர்டர் மூலம் செலுத்தலாம். ஒரு 10 ரூபா வச்சு கூட நம்ம வந்து அதில் என்ன செய்யலாம்னா அனுப்பலாம். டிடி எடுத்து அனுப்பலாம். செக்கு கூட என்ன செய்யலாம் வைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 4 விதத்தில் நீதிமன்ற வில்லை மட்டும்தான் இல்லை, இத்தனை விதமும் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன செய்யலாம், 10 ரூபாய்க்கு மணி ஆர்டர் இப்போ யாருக்கு பிஓக்கு அனுப்பணும், அதுக்கு நீங்கள் மணி ஆர்டரை போட்டு என்ன செஞ்சலாம்னா அந்த ஸ்லிப்பத்துக்கு உள்ளே வச்சு என்ன செய்யலாம்னா நீங்கள் எதில் வைக்கணும் அப்படின்னா அது ஒரு ஸ்கேன் பண்ணி அழகாக நீட்டாக வந்து ஒரு மெயிலில் எடுத்து அந்த மெயிலில் நீங்கள் டைப் பண்ணி அந்த அலுவலகத்தோட மெயில் தெரிஞ்சுன்னா அந்த மெயிலுக்கே நீங்கள் RTI பதிவு பண்ணி விடலாம். ரொம்ப சிம்பிளாக ஆன்லைன்லேயே வேலை முடிஞ்சும். அப்படின்னா உங்களுக்கு ட்ரெஸரியில் வந்து உங்களுக்கு பணம் கட்ட தெரியும், அரசு கருவூல இணையதளத்தில் பணம் கட்ட தெரியும்னா நீங்கள் அதில் பணத்தை கட்டிட்டு அந்த 10 ரூபா ஈச்சலான நீங்கள் என்ன செய்யலாம், ஸ்கேன் பண்ணி அந்த மெயிலோடு நீங்கள் அட்டாச் பண்ணி நீங்கள் அனுப்பி என்ன செய்யலாம் தகவலை கோரலாம். இது 6(2 சொல்லுது, பிரிவு 6(2. நீங்கள் மெயில் மூலமும் நீங்கள் அனுப்பி என்ன செய்யலாம்னா தகவலை கோரலாம் அப்படின்னு சொல்லி 6(1லேயே நம்ம வந்து அஞ்சல் வில்லை மூலம், சாரி நீதிமன்ற வில்லை மூலம் இல்லை பணம் கட்டி மூலம் அப்படி நிற்காமல் பிரிவு 6(2ஐயும் நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதையும் நான் கேட்டுக்கிறேன்.
அடுத்து முகமது ரோஷன்கிறவங்க, சார் SLR ஏ ரிஜிஸ்டர் நகல் வேண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு மனு செய்ததற்கு SLR சிதலடைந்து விட்டது என்று SLRஇன் ஏ ரிஜிஸ்டர் தகவல் கொடுக்க தேடுதல் கட்டணம் செலுத்த சொல்கிறார்கள்.
ம் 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 ம்
இந்த தேடுதல் கட்டணம் நடைமுறை சரியானதுதானா சார்? வேறு எந்த அலுவலகத்திலும் கிடைக்கும்?
SLR copy வேறு எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஆக்சுவலி மாவட்ட அலுவலகத்தில் SLR copy பராமரிக்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இப்போ ஆவண காப்பகம் சென்னை எழும்பூரில் அந்த ஆவணங்கள் சேமித்து வச்சுருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி அங்கே போனாலும் இங்கே தான் திருப்பி விட்றாங்க. நீங்கள் ஒரு வேளை வந்து இந்த காப்பி கிடைக்கலன்னா அதுக்கு மேல்முறையீடாக வந்து பார்த்திங்கன்னா எங்கன்னா நீங்கள் அடுத்து சென்னையில் இருக்கக்கூடிய அந்த எழும்பூர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த ஆவண காப்பகத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அது ஒரு ஆப்ஷன் தானே தவிர அது உங்களுக்கு ரிசல்ட்டை தரும்னு சொல்ல முடியாது. பட் சிதிலம் அடைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்களா, அதில் அவங்களே சிதிலம் அடைஞ்சிருக்குன்னு கையெழுத்து போட்டு ரிஜிஸ்டர் உங்களுக்கு வந்து பார்ட்டியில் பதிவு கொடுத்துருக்காங்கன்னா நீங்கள் அதையே என்ன செய்யலாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களுக்கு மேல்மட்ட அலுவலர்கிட்ட என்ன செய்யலாம், இவங்க இந்த மாதிரி சிதிலம் அடைஞ்சிருன்னு சொல்லலாம். ஆகவே ஆவணங்களை பாதுகாக்க அவங்க தவறி இருக்காங்க சொல்லி அவங்கள புகார் கொடுக்கலாம். ஒருவேளை எடுத்து தர்றதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு என்ன செய்வாங்கன்னா, பெரும்பாலும் இந்த மாதிரி அலுவலகங்கள் என்ன செய்வாங்கன்னா தேடி எடுத்து தர்றதுக்கு சோம்பேறித்தனப்பட்டு சிதிலம் அடைஞ்சிருச்சு, காணாம போயிடுச்சு, இல்லை இந்த கோப்பு அங்கே இருக்குது, எதையோ ஒன்று பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட வேலையை அவங்க சரியாக செய்யாததுக்கு ஒரு காரணத்தை அவங்க சொல்லுவாங்க. ஆக்சுவலி இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து கூடுதல் கட்டணம் கேட்குறாங்கன்னு சொல்கிறீங்க. அவங்க தேடுதல் கட்டணமே என்கிட்ட கூடுதல் கட்டணம் கேட்குறாங்க. RTI பொறுத்த வரைக்கும் A4 size பேப்பருக்கு பக்கத்துக்கு 2 ரூபா தானே கட்டணும் அப்படிங்கிற போது இவங்க பக்கத்துக்கு வந்து 10 ரூபா கட்டு அப்படிங்கிற மாதிரி தேடுதல் கட்டணத்தை செலுத்த சொல்கிறாங்கன்னா, அப்போ தேடுதல் கட்டணம் செலுத்தணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக செலுத்தி தான் வாங்கணும். அதில் எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. ஏன்னா பதிவுத்துறை பொறுத்த வரைக்கும் வருவாய்த்துறை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தேடுதல் கட்டணம் என்ற ஒரு விதிமுறையை அவங்களே வச்சுருக்காங்க. அந்த விதிமுறையை RTI சட்டம் பிரேக் பண்ணாது. எதெல்லாம் பொது தகவலோ அந்த பொது தகவலை வாங்கி தருவதற்கு தான் RTI சட்டத்தை நீங்கள் பயன்படுத்தலாமே தவிர அவங்க இருக்கக்கூடிய அந்த தேடுதல் கட்டணம் இப்போ வந்து மேனுவல் ஈஸி தேடி தருவதற்கு அந்த பதிவுத்துறையில் ஒரு கட்டணம் பிக்சட் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி பதிவுத்துறையில் பதியப்பட்ட பத்திரத்தை நீங்கள் வந்து தேடி எடுப்பதற்கு ஒரு கட்டணத்தை நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் இறப்பு சான்று கூட காலந்தாழ்ந்த இறப்பு சான்றிதழ் கூட நீங்கள் தேடி எடுப்பதற்கு கூட நீங்கள் கட்டணம் என்ன செலுத்த வேண்டிய தேவை இருக்குது. இப்படி நிறைய என்ன செய்யுதுன்னா நம்ம கட்டணம் செலுத்தி வாங்க வேண்டிய விதிமுறை பதிவுத்துறை வருவாய்த்துறை ரெண்டுலையுமே இருக்குது. நீங்கள் அந்த தேடுதல் கட்டணத்தை நம்ம செலுத்தி தான் நிச்சயமாக வாங்கணும். அதை பிரேக் பண்ணாது. இந்த சட்டம் தனி சட்டம். பட் இதற்குன்னு இருக்கப்பட்ட அந்த 14 தகவல்கள் இருக்கு இல்லையா, அந்த 2Fல வரக்கூடிய 14 தகவல் பொது தகவலை தான் நம்ம ஆவணமாக கேட்டு நகலை வாங்க முடியுமே தவிர அந்த சட்டத்தை பிரேக் பண்ணி நம்ம என்ன செய்ய முடியாதுன்னா நம்ம 2 ரூபா பேப்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லி நம்ம வாங்க முடியாது. அதனால் தேடுதல் கட்டணம் செலுத்த சொன்னாங்கன்னா நிச்சயமாக தேடுதல் கட்டணம் செலுத்தி தான் வாங்கணும்.
இதில் தான் பலருக்கும் வந்துட்டு ஒரு என்னென்னா ஒரு புரிதல் இல்லாமல் இருக்கும். ஏன்னா நான் RTI போட்டிருக்கேன், எனக்கு வந்து தகவலை தர மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு.
நிச்சயம்
பட் என்னென்னா பணம் கட்டி வசூல் வாங்க வேண்டிய இதை வந்துட்டு அதுக்கான கட்டணத்தை செலுத்தி தான் நான் வாங்கணும்.
செலுத்த தான் வேணும், செலுத்த தான்.
ஸோ அந்த புரிதல் சிலருக்கு இருக்கிறது இல்லை.
அது இந்த புரிதல் இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்து உறவுகள் புரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். தேடுதல் கட்டணம் நிச்சயமாக பதிவுத்துறை ப்ளஸ் வருவாய்த்துறையில் கேட்டால் நம்ம செலுத்தி தான் வாங்க வேண்டியிருக்கும். பழைய நகல்கள் அதற்கு சொல்கிறேன்.
அடுத்து அந்தோணிங்கிறவங்க, வணக்கம் அண்ணா, தமிழ்நாடு தகவல் ஆணையத்திலிருந்து விசாரணைக்கு ஒரு மனு வந்துள்ளது. இப்போது என்னுடைய உடல்நிலை சரியில்லை, விசாரணையை மாற்றி வைக்க முடியுமா? போஸ்ட் மூலமாக தகவல் சொல்லலாமா?
தாராளமாக சொல்லலாம், தாராளமாக சொல்லலாம்.
அதாவது
விசாரணை மாற்ற தேதிக்கு நீங்கள் மாற்றி வைக்க அவங்க தேதி வர்றதுக்கு முன்னாடி ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி நீங்கள் சொல்லிடணும். மேக்ஸிமம் அது அவங்க கைக்கு கிடச்சிருச்சுன்னா ஓகே தான். இல்லைனா நீங்கள் மனுதாரராகிய இவர் இந்த விசாரணைக்கு வரவில்லை, இந்த வழக்கு இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி முடித்து வைத்து ஜட்ஜ்மெண்ட் காப்பி என்ன பண்ணிடுவாங்கன்னா இதில் ஏற்றிடுவாங்க ஆன்லைனில். அதுக்கப்புறம் திரும்ப அந்த வழக்கை நீங்கள் ரீவன் பண்ணி மறுபடியும் புதுப்பிச்சு மறுபடியும் வழக்கு விசாரணை கொண்டு வரது சாத்தியமற்ற ஒன்று. நீங்கள் மறுபடியும் 1லேருந்து 100க்கு தான் போகணுமே தவிர நீங்கள் 100லேருந்து மறுபடியும் கீழே இறங்கி வர முடியாது. ஸோ அதனால் வந்து என்னென்னா நீங்கள் அந்த வாய்ப்புகள் இருக்கும்போது நீங்கள் உடனே ஒரு மெயில் பண்ணி என்ன செய்யலாம்னா சொல்லலாம், ஒரு பதிவஞ்சல் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா தகவல் ஆணையத்தோட அஃபிஷியல் நம்பர் இருக்குது, அதாவது டோல் ஃப்ரீ நம்பரே இருக்குது. நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி கூட நான் வர முடியலை, வழக்கு எண் இந்த மாதிரி சொல்லி வழக்கு எண் அதில் போட்டிருந்தாங்கன்னா அந்த வழக்கு எண் SA 142 230ன்னு வரும் இல்லையா, அந்த மாதிரி நம்பர்களை சொல்லி இந்த வழக்கு எண் என் பேர் இது, இந்த மாதிரி விசாரணைக்கு ஆஜராக முடியலை, என்னோடய சூழ்நிலை இந்த மாதிரி இருக்குது, அதனால் மாற்று தேதியை எனக்கு அமைச்சு மீண்டும் எனக்கு ஒரு சம்மன் அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன் நீங்கள் சொன்னீங்கன்னா அது மாற்றி தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒருத்தர் வெளிநாட்டில் திடீர்னு யார்ட்டையும் போட்டு வெளிநாடு போயிட்டார், அந்த நேரத்தில் வழக்கு விசாரணை வந்துருச்சு. வழக்கு விசாரணை வந்து நான் அயல்நாட்டில் இருக்கேன், நான் திரும்ப எனக்கு ஊருக்கு வரும்போது எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுங்க, நான் இந்த தேதியில் நான் ஊருக்கு வந்துடுவேன் அப்படின்னு சொல்லும்போது அவருடைய அந்த மனுவை ஏற்பு செய்த ஒரு நிகழ்வுகளும் இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஓகேண்ணே, ஓகே. இப்போ ஏன்னா பல பேர் கேட்ட இதில் வந்துட்டு ஒரு அளவிற்கு வந்துட்டு கரெக்டாக சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படிங்கிற ஒரு சந்தேகக்குரிய ஒரு 4 விடயத்தை தான் நம்ம இப்போ பார்த்தோம்.
கண்டிப்பாக.
ஸோ ஆமாம்,
ஏன்னா நேரங்கள் வந்து நம்மளுக்கு ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால சரி தொடர்ச்சியாக கேட்குற கேள்விகளுக்கு நம்ம பதில் அளிக்காமே இருக்கக்கூடாது. அதில் இம்பார்ட்டண்டான கொஸ்டினை உருவி தான் இப்போ வந்து நம்ம அதை கேள்வியை நம்ம அவங்க கேட்ட கேள்வியை நம்ம பதில் சொல்லியிருக்கோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ஓகே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நேரங்கள் வாய்க்கும் போது இந்த மாதிரி நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைச்சிங்கன்னா இந்த மாதிரி உட்காந்து நான் ஒரு ஆளே உட்காந்து அதை பேசுறதுங்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால தான் உங்களை வர சொல்லியிருந்தேன்.
சரி,
நமக்குள் நாம் யூடியூப் சேனலை எல்லோரும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை பின்பற்ற உறவுகள் சகோதரர் சரவணன் அவரோட சேனலை நீங்கள் பின்பற்றும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்ளுங்க. அந்த சேனலோட லிங்க் நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் எங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வரும்போது மீண்டும் இதுபோல் கேள்வி பதில் நிகழ்ச்சியில் நாங்கள் சந்திப்போம். உங்களோட கேள்விகள் எதுவாக இருந்தாலும் இந்த வீடியோக்களை கமெண்ட்டில் சொல்லிடுங்க.
நன்றி உறவுகளே.
நன்றி.